புகைப்பிடிப்பது வந்து கூடாது என்ற ஒரு பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடித்த எம்ஜிஆர் அவர்கள் ஸ்மோக் பண்ணுறாங்க, பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்லை, கூண்டுக்கிளியில் இவரும் சிகரெட் பிடிக்கணும் தான்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
நீங்கள் சொல்கிற மாதிரி 4 மொழி பேச தெரிஞ்சு
சார், 4 மொழி மற்றும் தெலுங்கெல்லாம் அவர் தாய்மொழி. 4 மொழி படங்களும் தெரியும். ஒவ்வொரு ஊர்லேயும் பெரிய மனுஷன் யார், என்ன ஊர் எல்லாம் டீட்டெயிலாக தெரியும் சார். டூரிங் டாய்ஸ் கூட விடாமல் படம் பார்த்துருக்காரு சார். என்ன சார் ஏம்ராஜ் இறந்து விட்டார்? ஆமாம், நல்ல பையன், நன்னா பாடுவான், அனாவசியமாக எடுத்து விட்டான். ஒரு நாள் பார்த்தேன், ஏன் சகோதரிலாம் போய் பார்க்குறியா அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் ஃபேன் இல்லை, அதான் பார்க்குறேன். அது மாதிரி வேலை தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கியா? உன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து டி ராஜேந்தர் சாரு இன்னும் நான் பத்திரிக்கை கொடுக்கல, மறந்துட்டேன். இவர் இப்படி வந்திருக்காரு. டி ராஜேந்தர் எவ்வளோ பெருந்தன்மையான மனிதர். வந்தவொடனே இப்படி பார்த்துருக்காரு. யார் கல்யாணம்? ராஜேஷ் கல்யாணம். உள்ளே வந்துட்டார். ஒரு உண்மையை சொல்கிறேன், சமீபத்தில் தான் ராமண்ணாவுடைய சொந்தக்காரர் என்று சொன்னார். எத்தனை வருஷம் கழிச்சு உண்மை தெரியுது பாருங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
புகைப்பிடிப்பது வந்து கூடாது என்ற ஒரு பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடித்த எம்ஜிஆர் அவர்கள் ஸ்மோக் பண்ணுறாங்க, பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்லை, கூண்டுக்கிளியில் இவரும் சிகரெட் பிடிக்கணும் தான்.
சார், நீங்கள் ஒரு தகவல் சுரங்கம்னா உங்கள் வீடும் ஒரு தகவல் சுரங்கமாக இருக்குது. நீங்கள் வைத்திருக்கிற புகைப்படங்கள், அதாவது எல்லாருமே அவங்க தொடர்பான புகைப்படங்களை தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய திரைப்பட ஆர்வம் ஆசை காரணமாக நீங்கள் இல்லாத படங்களை கூட உங்களுக்கு பிடித்த கலைஞர்கள் விஷயங்கள்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
நான் ரொம்ப வியந்த ஒரு புகைப்படம் நீங்கள் காமிச்சதில், புகைப்பிடிப்பது வந்து கூடாது என்ற ஒரு பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடித்த எம்ஜிஆர் அவர்கள் இந்த ஃபோட்டோவில் சிவாஜி சாரும் ஃப்ரெண்ட் ராமசாமி சாரும் ஸ்மோக் பண்ணுறாங்க, பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு.
கொள்கை. ம்.
இல்லை தர்ம சங்கடத்தை சிரிக்கிறாரா? அதை பற்றி தகவல் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் சார்.
இல்லை, கூண்டுக்கிளியில் இவரும் சிகரெட் பிடிக்கணும் தான். ஆனால் இவர் படத்து ஸ்டில்.
படத்து ஸ்டில்லா சார் அது? ஆ ஆ
இவரும் சிவாஜி அண்ணனும் உட்காந்து சிகரெட் குடிப்பாங்க.
ஆ
பட் இவர் கையில் சிகரெட் வச்சுருப்பார், வாயில் வைக்க மாட்டார். ஒரு சீன் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ஓ சரி, ஆமாம் அப்படி இருக்கு.
அது மாதிரி தான் இவரும் தம் அடிக்கணும்.
ஆ
அது வந்து இவர் பார்த்து சிரிக்கிறது ரெண்டு பேரோட இவர் மூத்தவர் எம்ஜிஆர்.
ஆ
ஆனால் சிரிக்கும்போது பார்த்தா சின்ன பசங்க செய்கிறத பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
பார்க்குற மாதிரி.
நல்லா இருக்குது.
சார், உங்கள் நடிப்பை பார்த்து உலகம், தமிழ் சினிமா ரசிகர் உலகம் அதிர்ந்த படம் சிறை.
ஆமாம், சிறை.
வித்தியாசமான கதாபாத்திரத்தில் அசத்துனீங்க.
ஆமாம், சிறை. ஆமாம் ஆமாம்.
எப்படி அதை நடிச்சீங்க? அது சம்பவங்கள் ஏதாவது சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை, எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், அவரோட எங்கள் மாமா ஒருத்தர், ரெண்டு பேருமே மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ ஒரு கொடூரமான ஆ ஆ ஆ
நேற்று பேரையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதை வேணால் காமிக்கிறேன், அந்த ஸ்டில் காமிக்கிறேன். அப்போ வந்து இது மீசையெல்லாம் ஒரு மாதிரி தான் வச்சேன்.
போது ம் ம்
வச்சுட்டு நடித்தேன். நடித்த உடனே அந்த காட்சிகளை விளக்கும் போதே நமக்கு அது வந்துடும்ல.
ம் ம் கொடூரமாக நடிக்கிறது.
அது மாதிரி. ஆமாம், அது வந்து அனுராதா ரமணன் எழுதின கதை.
கதை பார்த்தீங்கன்னா
இது ஏற்கனவே ஒரு ஒரு ரொம்ப தெரிஞ்ச ஒரு செலிப்ரிட்டியினுடைய ஒரு லைஃப், உண்மையான லைஃப்.
பெண் செலிபிரிட்டியா சார்?
ஒரு பெண், ஆண், ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன், அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ
2 லைன் தான் தெரியும். ஒரு பெரிய பணக்கார வீட்டில் இந்த நடிகருடைய அம்மா வேலை பார்த்தாங்க.
ஓ
அவர் வந்து இந்த அம்மாவை செடியூஸ் பண்ணிட்டார்.
ஓ
புருஷை விட்டுட்டு போயிட்டான்.
ஓ
இந்த அம்மா அவர் வீட்டிலேயே தங்கி ஏதோ வேலை பார்த்து சம்பாரித்து பிள்ளைங்களை படிக்க வச்சு அப்படியே வந்து வாழ்க்கையை முடிச்சிருச்சு, மண்டையை போட்டுருச்சு.
ஓ ஓ ஓ.
இதுதான் விஷயம். இதை வச்சு அனுராதா ரமணன் கதை எழுதுனாங்க. அனுராதா ரமணன் யாருன்னு தெரியும்ல?
இது எழுத்தாளர். சரிங்க சார்.
யாரோடைய? டி பாலசுப்ரமணியத்தோடைய பேத்தி.
பேத்தி. ஆமாம் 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 ஆமாம்.
டி பாலசுப்ரமணியம் யாருன்னு தெரியும்ல?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
எங்கள் கும்பகோணம் ஸ்கூலில் இவர் ஹெட்மாஸ்டராக இருக்கும்போது, கும்பகோணம் ஆணையடி பள்ளியில் ஹெட்மாஸ்டராக இருக்கும்போது எம்ஜிஆர் அங்கே ஸ்டூடெண்ட்டு.
ஆமாம், உங்கள் ஸ்கூலோ? நான் வந்து சரி படித்தார். ஏன்னா எம்ஜிஆர் அந்த பள்ளிக்கு போயிருக்காரு, தன் கையெழுத்தை பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கார் சின்ன வயசுல.
ஆமாம், சந்தோஷப்பட்டார். நானும் வந்து ஆணையடி பள்ளிக்கு போய் அது எல்லாத்தையும் உட்காந்து எம்ஜிஆர்லாம் எங்கே உட்காந்தாருன்னு பார்த்து அதை பார்த்துட்டு வந்தேன் நான்.
பார்த்துட்டு வந்துடுறீங்க சார்.
ஆமாம்
உங்களுடைய திருமண புகைப்படம் ரஜினி சார் நிற்கிறாரு.
ஆமாம். ரஜினி சார் வந்து அப்பா வந்து அவருடைய ஃப்ரெண்டு விட்டல், ரஜினி சார் முரளி விட்டல்லாம் தெரியும்.
விட்டல். ஆமாம் சார். ஆமாம், படங்கள் நடிச்சிருப்பார் விட்டல்.
விட்டல் சார் வந்து ஒரு படம் எடுக்கணும்னு சொன்னார். அவரும் இன்னொரு டைரக்டரும். இப்போ ரஜினி சார் வந்து கெஸ்ட் ரோல் பண்ணார், சித்திரமை சித்திரமைன்னு ஒரு படம்.
ஓ ஓ ஓ.
அந்த படத்தில் நான் நடித்தேன். நடிச்சிட்டு இருக்கும்போது விட்டல் சார்கிட்ட சொன்னேன், ரஜினி சார் எங்கள் கல்யாணத்துக்கு வர வைங்களே, வாங்க ஏவிஎம்மில் இருக்கார் ரஜினி, போய் பார்ப்போம்னு சொல்லி ஏவிஎம்மில் போனேன். மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தார். மேக்கப் போட்டுக்கும்போது எங்கே ராஜேஷ் கல்யாணம்? இந்த ஏவிஎம் ராஜேஸ்வரி. எத்தனை மணிக்கு அப்படின்னாரு. மாதிரி 5:30 6 போல் வாங்க. அப்படி தானே, நான் வந்துடுறேன் அப்படின்ட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், வருவாரா வருவாரா, வந்துட்டார். ஒரு 7:15 7:45 இருக்கும் வந்தார்.
அது சரிங்க சார்.
மிஸ்ஸஸோடு வந்தார்.
ம்
வந்து ராகவேந்திரா படம் ஒன்று, ஃபோட்டோ ஒன்று கொடுத்தார்.
ம். சிவாஜி சார் கமலாம்மாவோட நீங்கள் ஃபேமிலியாக நிற்கிறீங்க.
ஆமாம்.
இது
அது என்ன அப்படின்னா, என் கல்யாணம் வந்து 1983 நவம்பர் 9 கல்யாணம். அப்போ வந்து இவர் வந்து மே மாதம் வர்றது. இவருக்கு வந்து மே 1 வெட்டிங் டே. யாருக்கு? சிவாஜி அண்ணன்.
சிவாஜி சார்
அப்போ நான் போனேன் அவரை பார்க்க. பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து அப்படின்ட்டார். வா நீ உன் பொண்டாட்டி வா அப்படின்ட்டாப்புல. மத்தியானம் சாப்பாட்டுக்கு போனேன். அதனால் கல்யாணம் விருந்த 4-5 மாதம் கழித்து கொடுத்தாரு அவருடைய வெட்டிங் டேயில்.
கழிச்சு கொடுத்தார். அது சரி. ஆ அது சரிங்க.
அவங்க டைனிங் டேபிளில் உட்கார வச்சு அந்த நேரம் ஒரு ஸ்டீல் ஃபோட்டோகிராஃபரை கொண்டு வந்து, நான் எடுக்கலை, அவர் தான் எடுத்தார் அண்ணன்.
டைனிங். ஓ, உங்களுக்கு பிடிச்ச நடிகையும் நீங்களும், பிடிச்ச நடிகைகள் ஒருவரும் நீங்களும் நீங்களும்.
இது நடிகர் ஒருவரும் நீங்கள் தான்.
ஆமாம்.
இது வந்து தனிக்காட்டு ராஜாவில் ஸ்ரீதேவி மரணம் அடைகிற மாதிரி காட்சி. இதில் என்ன அப்படின்னா, ஸ்ரீதேவி அம்மாவை எனக்கு முத முத ஸ்ரீதேவி எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணது விசி குகநாதன், தனிக்காட்டு ராஜா ஷூட்டிங்கில். அப்போ அந்த ஏழு நாட்கள் முதல் நாள் பார்த்துட்டு வந்தாங்க ஸ்ரீதேவி. நேற்று உங்கள் படம் பார்த்தோம் அந்த ஏழு நாட்கள் நாங்கள். அப்புறம் அதில் பார்ட்டி ரஜினி சார் பர்த்டே வந்துச்சு டிசம்பர் 12.
ஓ
அதுக்கெல்லாம் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தோம். அப்போ வந்து ஸ்ரீபிரியா அம்மா இந்த டேஞ்சிபிள் இன்டேஞ்சிபிள்மாங்கல்ல, இன்டேஞ்சிபிள் தான் ஸ்ரீபிரியா அம்மா.
ஆமாம்.
என்னையும் ஸ்ரீதேவியும் நாங்கள் ரெண்டு பேரும் நட்பு வர்றதுக்கு காரணமே இவங்க தான். யார்? ஸ்ரீபிரியா. அது அவர்களை அறியாமல் செய்தார்கள்.
ஓ சரி சரி. ஓ ஓ
தாங்கள் செய்வதென்னது அறியாதிருக்கிறார்கள்.
அந்த மாதிரி.
ஏசுநாதர் சொன்ன மாதிரி இப்படி ஒரு பெரிய டைனிங் டேபிள், அதில் வந்து நான் அப்படி உட்காந்துருக்கேன், ஸ்ரீபிரியா அம்மா, அப்புறம் ஜெய்சங்கர், எதுக்க ஸ்ரீதேவி.
ஓ
ஒரு பெரிய டைனிங் டேபிள், ஒரு 8 சீட் 12 சீட் இருக்கும். அப்படி உட்காந்துருக்கும்போது இவங்க இங்கிலீஷ் படத்தில் இன்னும் நிறைய இங்கிலீஷ் நாவல்லாம் கேட்டாங்க. யார்? ஸ்ரீபிரியா ஜெய்சங்கர்கிட்ட.
ம்
அதுக்கு ஜெய்சங்கர், இந்தா பிரியா இதெல்லாம் என்கிட்ட கேட்காத, நான் படிக்கிற காலத்திலே படிக்கிறதில்ல, இதாவது டவுட் வந்துச்சுன்னா உனக்கு ராஜேஷை கேளு, அவன் சொல்லுவான் எல்லாம் அப்படின்னோடனே அந்த அம்மா என்கிட்ட கேட்கல ஸ்ரீபிரியா.
ஓ
இது சொன்ன உடனே நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், அவன் தான் பெரிய படிப்பாளி அப்படின்னோடனே ஸ்ரீதேவி என்ன பார்த்தாங்க. பார்த்துட்டு அது முன்னால் உட்காந்துருக்காங்கல்ல, இவங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த ஹீரோயின் இதுதானே டஃப் இருக்கும்ல, அது இருக்கும்ல.
ஓ படிப்பாளியா அந்த அந்த ஆமாம் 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 ஆ கண்டிப்பாக.
ஏன்னா இவங்க நல்ல டான்ஸரு, கிளாசிக்கல் டான்ஸரு.
ம்
யார்? நம்ம ஸ்ரீபிரியா. அவங்களும் நல்ல நடிகை, அருமையான இயற்கையாக நடிப்பாங்க ஸ்ரீபிரியா.
ஆமாம் ஆமாம்.
ஸ்ரீதேவி வந்து கிளாமரு, அதே சமயத்தில் மிகப்பெரிய நடிகை. அதுக்குள்ளே அவங்களுக்கு ஹிந்தி படமெல்லாம் புக் ஆச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மத்தியானம் சாப்பாடு இவ்வளோ தான் டைலாக்கு, 2 டைலாக் வந்தவுடனே ராஜேஷ் சார் சப்பாத்தி சாப்பிட்றீங்களா அப்படின்னாங்க.
ஓ
நான் சப்பாத்தியே சாப்பிட மாட்டேன், ஸ்ரீதேவி கொடுக்கும்போது நம்ம என்ன சாப்பிடாம இருக்கிறது, நான் சாப்பிடுவேம்மா அப்படின்னு சொல்லி வாங்கி ஒரு 5-6 நாள் இருந்தோம். 5-6 நாள் மத்தியானம் சாப்பாடு ஸ்ரீதேவி சாப்பாடு தான் எனக்கு.
ஓ நீங்கள் ரொம்ப கிளாமராக நடித்த வருத்தப்படுவீங்க. ஒரு சில படங்களில் ஒரு படம் அச்சமில்லை அச்சமில்லை, கரிசல் தரிசு, அந்த பாட்டோட ஸ்டில்லு.
ஆமாம் ஆமாம், இது கரிசல் தரிசு. இந்த அம்மா நல்லா ராகினிக்கும் நம்ம லலிதா பத்மினி 3 பேர் ஃபேஸும் ஒன்றா அந்த மாதிரி ஒரு பெண்ணு, கொஞ்சம் உயரம் வேறு, நல்லாயிருக்கும்.
ஓ அது சார். ஆமாம், நல்லா தாட்டியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ஆமாம், அது ஏன் வந்து அந்த பொண்ணு அது கண்டினியூ பண்ணாமல் போயிடுச்சுன்னு தெரில.
நீங்கள் அது முதல் படம், பட் நல்லாவும் நடிச்சிருந்தாங்கல்ல சார்.
நல்லா நடித்தாங்க, நல்லா நடித்தாங்க.
ஒன்றும் முத படம்னு தெரியல, குறையா தெரியல.
குறையெல்லாம் தெரில. அவங்க என்னன்னு தெரில, யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ
ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க வந்து என்கிட்ட மொத மொத அந்த குற்றால அருவிகிட்ட வந்து காலில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்குறது அப்படின்றது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ
அது அது ரொம்ப வில்லியாக வந்தது ஒரு பெரிய ரொம்ப அது சரிதாவுக்கு நேராக கவுண்டர்.
இது பார்த்தீங்கன்னா நேர. ஆமாம்.
கடைசியில் சரிதாவுக்கு இவங்க தான் உதவி செய்வாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம் மாறிடுவாங்க. நீங்கள் எல்லோருக்கும் வில்லன் ஆகிடுவீங்க, அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க கதை பிரகாரம்.
ஆமாம் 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 ஆமாம். என்ன ஐரணி, நீங்களும் நல்லா ரசிச்சிருக்கீங்க.
அதுதான். ஆமாம் சார், அந்த படங்கள்லாம் பார்த்துருக்கோம் சார். பார்த்தீங்கன்னா ரசிச்சிருக்கோம் சார், ரசிச்சிருக்கோம் சார்.
சாதாரண ஆள் இல்லை.
அதுதான். நன்றி சார். எம்ஜிஆரோட உட்காந்துருக்காங்க.
எம்ஜிஆரோட உட்காந்துருந்தேன். அது என் தங்கச்சி கல்யாணம், 1987 டிசம்பர் 9 கல்யாணம்.
ஓ
அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வரவேற்று உட்காந்துக்கிட்டே இருந்தேன். அப்போ விஜயகாந்த் சார்லாம் வந்தார், அவரையும் கூப்பிட்டு எம்ஜிஆர்ட்ட அறிமுகப்படுத்தினேன்.
ஓ
அப்போ தான் கேட்டார்
ஆ
அப்படின்னாரு, துப்பாக்கி சூடு படிச்சே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டார்.
ஓ
விஜயகாந்த் சார் உட்காரல, பக்கத்தில் பின் சீட்டில் போய் உட்காந்தார்.
ஓ
அப்புறம் என்ன கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டார். அந்த நேரம் தான் கமல் சார் வந்தார்.
ஓ!
எனக்கு இங்கே உட்கார்றதா கமல் சாரை கூப்பிட்றதா அப்படின்னு இப்போ பாலாஜியெல்லாம் வந்தார்.
ஆம். இதான் குழப்பமா இருக்கு. அது சரிங்க சார்.
அப்புறம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதையும் ரசித்தார் எம்ஜிஆர்.
ம், ம்.
அதையும் ரசிப்பார், பாவம் பதறான் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஒரு இவர் அப்புறம் நாகேஷை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டார்.
கண்டிப்பா. அதான்.
நாகேஷ் சாரை ஒரு சின்ன ஒரு ரோஜா பூ இதழ் கடந்தது, அந்த இதழை மெதுவாக எடுத்துட்டு நாகேஷ் சாரை உட்கார வச்சார். அது தள்ளி விட்டார் இப்படியே. என்ன மாதிரியான பெரிய ஹியூமனிஸ்ட்டு.
இது மனிதன் அது அதனால தான் பொன்பன செம்மல்னு சொன்னாங்க போல.
என்ன என்னங்க என்ன வார்த்தை அது மாதிரி.
அந்த வார்த்தையை நான் ரொம்ப வியப்பேன் பார்த்தீங்கன்னா.
அப்புறம் ஆமாம் வாரியார் அவர் எம்ஜிஆர் வரும்போது அவங்க பாட்டு போட்டது ஜெயஷ் யார் சங்கர் கணேஷ் மியூசிக்கு அவர் எனக்கு பண்ணி கொடுத்தாரு.
வாரியார் சொன்ன வார்த்தை.
இது அச்சம் என்பது மடமையடா போட்டார் உள்ள. இல்லை இது அதோ அந்த பறவை போல வாழ அந்த பாட்டை போட்டார். போட்டவுடனே எம்ஜிஆர் வந்து இறங்கினார். இறங்கி முடிச்சுட்டு உள்ளே போய் உட்காந்தவுடனே உன்னை நான் சந்தித்தேன்னு போட்டார்.
ஓ!
போனார். வேறு பாட்டு போடுன்ட்டார் அப்படின்னு சொன்னார்.
போடுங்க. ஓ!
எல்லாம் எனக்கு இல்லை, அது உங்களுக்கு தெரியும் என்னன்னு, பப்ளிக்கும் தெரியும்.
ரொம்ப ஐஸ் வைக்காதன்ற மாரி ஜாலியா. ம். ஆ புரியுது, புரியுது. புரியுது. ஓ! சரி, சரி.
நான் வயசு ஒன்று, காதல் பாட்டு.
ஆமா, ஆமா.
இன்னொன்று அப்போ தான் ஜெயலலிதா அம்மாவுக்கும் எம்ஜிஆருக்கும் பெரிய பிரிவு இருந்துச்சு.
உலகம் சுற்றும் வாலிபன்.
இல்லை இல்லை இல்லை, அது பழசு, இது கட்சியில் 87ல்.
ஆ. ஓ! சரி. கட்சியில ஓ! இந்த இது அந்த சரி. அது சரி, சரி, சரி.
அதனால் அதில் நிறைய அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏகப்பட்ட பிரிவு.
ஓ! அதனால அந்த பாட்டு
அதனால் அந்த பாட்டை போடாத, நீ வேறு பாட்டு போடு அப்படின்னாரு.
போடாதன்னு. பெரிய அரசியல்.
இதெல்லாம் உண்மை. நான் அதுக்கு மேலே சொல்ல விரும்பலை, அரசியலை பேச விரும்பலை.
ஆமா. கண்டிப்பா. அது புரியுது சார். அரசியல் ஒரு சுரங்கம். நம்ம தாண்டி போயிடுவோம் நம்ம பாட்டுக்கு.
ஆமாம், ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
நான் வந்து மக்கள் திலகத்தோட பழகுனதுனாலையும் ஜேபிஆர் அண்ணன் போனாலும் உங்களோட ஜஸ்டிஎஸ் காளிமுத்து திருநாவுக்கரசன் இதெல்லாம் அப்படியே க்ளோஸாக இருந்ததுனால எனக்கு எல்லாமே தெரியும். நான் சொல்ல விரும்பலை.
ம். சில விஷயங்கள் சொல்ல முடியாது.
ம்
நாகரிகம் கருதி. அடுத்த திலகம். உங்ககிட்ட அன்பா பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம். அது என் தங்கச்சிக்கு என் கல்யாணத்துக்கு வந்தார் சிவாஜி அண்ணன். மேடையில் பூரா ஒரே ஏடிஎம்கே அதுவுமா கம்யூனிஸ்டுகள்லாம் உட்காந்துருந்தாங்க. நான் வரல, ஒரே பொலிட்டிஷியன்ஸாக இருக்காங்க அப்படின்னாரு. ஒரு என்ன நான் கூப்பிட்றேன் மேடைக்கு, வரமாட்டேன் நீ போ அப்படின்ட்டார்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச தத்துவம், புராணம், வரலாறு, இலங்கேஸ்வரன்.
இலங்கேஸ்வரன், ஆமாம் ஆமாம், இலங்கேஸ்வரன் ராமண்ணாவுடைய டிஆர் ராமண்ணாவுடைய பாடம்.
ஆமாம் சார். ஆமாம் படம்.
அதில் என்னென்னா எம்ஜிஆர் அவர்கள் ஒரு உண்மையை சொல்கிறேன், சமீபத்தில் தான் ராமண்ணாவுடைய சொந்தக்காரர் என்று சொன்னார்.
ஆமா.
எத்தனை வருஷம் கழிச்சு உண்மை தெரியுது பாருங்கள்.
வருது பாருங்க.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் ராமண்ணா சாரை கூப்பிட்டு படம் பண்ணுறியான்னு கேட்டிருக்காரு. ஒன்றும் படங்கள் புக்கால் ஒரு பெரிய தொகையை கொடுத்து ராஜேஷை வச்சு படம் எடு அப்படின்ட்டார். என்ன வச்சு படம் எடுன்னு ஏதாவது ஒரு சமூக படம் எடுத்திருக்கலாம். அவர் என்ன நினச்சாரோ தெரில, புராண படம் எடுத்துட்டார்.
ஓ! ஓ! ஓ!
புராண படம் எடுத்து அதில் என்ன இலங்கேஸ்வரனா போட்டு எல்லாம் முடிச்சிட்டார். முடித்து வியாபாரம் ஆகலை.
தொடர்ந்து என் படம் வர 2-3 படம் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இலங்கை சொன்ன படம் புராண படம்னு வியாபாரம் ஆகலை. அப்புறம் சொன்னார் போய் இந்த மாதிரி வியாபாரம் ஆகலைன்னு. அப்புறம் ஒரு பெரிய தொகையை கொடுத்து சில பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அதை அப்படியே நஷ்டம் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கிட்டார்.
ஓ, பார்த்துக்கிட்டேன்.
அப்படி ஒரு மக்கள் திலகம் எனக்காக படம் எடுக்க சொல்லி பணம் கொடுத்தவர் மக்கள் திலகம்.
அது சார் கண்டிப்பாக
அது எனக்கு இப்போ தான் சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் தெரியும் எனக்கு.
தெரிய வருது.
அதனால் அது உண்மைதான், பொய் செய்தி கிடையாது.
அது சரிங்க சார்.
அது முன்னா பிரியவதனாவை ஏதோ ஒரு நடிகை அந்த அம்மா ஆடினாங்க.
அதான். ஓ
இது இந்த ராகம் வந்து இது என்னது ஹம்சா நந்தி ஏதோ ஒரு ராகம், ஏதோ ஒரு ராகம்.
ஓ, பாட்டு பாடு.
ஆமாம், அந்த பாட்டு.
இது ஒரு இருபக்க ஃபோட்டோ சார். இந்த புகைப்படத்தில் பாக்யராஜ் சார், டி ராஜா, இந்த ரெண்டு மிகப்பெரிய திரை ஆளுமைகள் இருக்காங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம். கல்யாணத்துக்கு இவருக்கு டி ராஜேந்தர் சாரு நான் பத்திரிக்கை கொடுக்கல, மறந்துட்டேன்.
ஓ,
வேலைகள் நிறைய வேலைகள். இவர் இப்படி வந்திருக்கார் டி ராஜேந்தர், எவ்வளோ பெருந்தன்மையான மனிதர், மிகப்பெரிய குணம், கலைவாணர் மாதிரி. வந்தவொடனே இப்படி பார்த்துருக்காரு, யார் கல்யாணம்? ராஜேஷ் கல்யாணம். உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்துட்டார். இவர் பாக்யராஜ் சார் அப்போ தான் அவங்க மனைவி இறந்துருந்தாங்க, யார்? பிரவீன்.
பிரவீனா சொல்கிறீங்க,
ஆமாம். அதனால் அவர் ரொம்ப அப்செட் ஆகி கடைசியாக வந்தார், வந்து பேசிகிட்டு இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் தான் கன்னி பருவத்தில் நடித்தோம்.
நடிச்சிங்க. ஆமாம் சார். அந்த
அந்த 7 நாட்கள் நடித்தோம். கன்னி பருவத்துலேயும் அந்த நாட்கள்லையும் என்னை மிக அருமையான ஆங்கிள்லாம் வச்சு என்னை ஒரு பெரிய நடிகனாக உயர்த்தினவர் பாக்யராஜ் சார் தான்.
ஓ பாக்யராஜ்
அதுதான் அவரை அறியாமல் அவர் எனக்கு மிகப்பெரிய அளவில் அது எவ்வளவு இம்பேக்ட் ஏற்படுத்துது. அந்த 7 நாட்கள் படம் நடித்ததுனால தான் தமிழ்நாட்டில் நான் பிஸ்னஸ்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பேஸ் போட்டது அந்த 7 நாட்கள் தான்.
கண்டிப்பாக. எம்ஜிஆர் சிவாஜி மூவேந்தர்னு நீங்களே பல சொல்லியிருக்கீங்க. காதல் மன்னன் ஜெமினி கணேசன், அவர்கிட்ட ஏதோ நீங்கள் விருது வாங்குறீங்க சார்.
இது வந்து அச்சமில்லை அச்சமில்லைன்னு நினைக்கிறேன் படம். அதுக்கு வந்து ஜெமினி கணேசன் சார் வந்து எங்களுக்கு இது கொடுத்தாரு. இது அவர் தான்.
அவர் தான் சிறப்பு விருந்தினராக வந்து
ஆமாம், சிறப்பு வந்து நான் வந்து இந்த கிரீடம்லாம் கொடுத்தாரு. ஆமாம், ஜெமினி சாரும் எங்கள் ஆண்டி ஒருத்தவங்க இருந்தாங்க.
கொடுத்தாங்க சார்.
அவங்களும் 2 பேரும் கிறிஸ்டின் காலேஜில் ஒன்றா படித்தவங்க, 1938 39 போல்.
ஓ ஓ ஓ, ரொம்ப அந்த
அதனால் அவர் ரொம்ப மேரி கேத்ரின், என்ன வேணும் மேரி கேத்ரின் அப்படிம்பார், அப்படியே சொல்லுவார்.
அப்படியே குரல்.
சொன்னோம்னா இது நம்ம ஏஎம் ராஜா சார், என்ன சார் ஏஎம் ராஜா இறந்து விட்டார். ஆமாம், நல்ல பையன், நன்னா பாடுவான், அனாவசியமாக எடுத்து விட்டான்.
நான்
ராஜா நல்ல பையன், நன்னா பாடுவான், அவன் அனாவசியமாக எடுத்து விட்டான்டா அப்படின்னாரு. வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்குவார்.
இலகுவாக எடுத்துக்கிட்டு.
ஆமாம், இலகுவ. அதை விட பெரிய விஷயம், ஒரு ஆளை கணிக்கிறதுல மிகப்பெரிய மனிதர்.
ஓ
ஒரு ஆளை கவனிக்கிறதுல அப்படி கணிச்சாருன்னா கரெக்டாக இருக்கும், பழகமெல்லாம் தேவையில்லை.
ம் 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 ம்
முகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவார். பெரிய படிப்பாளி, ஆங்கிலம், அப்புறம் வந்து ஹிந்தி, சான்ஸ்கிரிட்லாம் தெரியும். பெரிய யோகா பண்ணுவார்.
ம்.
நான் காலை அப்படி கீழே வச்சு சாவித்திரி மாவட்டத்தில் படம் பார்த்துருக்கேன். இந்த பெருவிரல் அப்படியே தூக்கி சாதாரண பிடிச்சி நிற்பார்.
ஓ!
அப்புறம் உள்ளுக்குள்ளே வயிறுலாம் தள்ளிக்கிட்டு, எனக்கு அந்த இதெல்லாம் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறவர், மிக ஒரு நல்லவர், படிப்பாளி, நல்ல அழகன், சுருட்ட முடியும் அந்த காலத்தில், நல்ல அழகன், ரொம்ப சாதாரண இயல்பாக நடிப்பார். நாடக பேசெல்லாம் அவர் கிடையாது, நல்லா நடிப்பார். எனக்கு அவர் கையில் வாங்கினதில் எனக்கு பெரிய சந்தோஷம்.
யாரை பற்றியும் கவலைப்படாமல் தன் வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்த மனிதர்கள்ல அவரும் ஒருத்தர்.
ஆமாம், ராஜேஷ் ஐயோ பெரிய ஆள். அதை விட ராஜேஷ் வந்திருக்காரு, சாவித்திரி அம்மா பார்க்க போனேன். ராஜேஷ் வந்திருக்கானா, சோம்லாமல் இருக்கும்போது பார்க்க வந்திருக்கானா, ஃபேனாக தான் இருப்பான், விட்டுரு அப்படின்ட்டார், சொல்லிட்டாரு.
ஓ!
அது எவ்வளோ கணிக்கிறாரு பாருங்க.
ம். அதுதான் பாருங்க.
ஏன்னா சாவித்திரி அம்மாவை அந்த தோட்டத்தில் யாரையும் பார்க்க விடலை, என்னை மட்டும் பார்க்க விட்டார்.
ம், ம். ம்.
ம் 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 ஆ ஆ ஆ அம்மா ஒரு நான் சொல்லிட்டு இல்லை, நான் வந்து வெளியே போய் சொல்லலாம்ல, அம்மா அவ்வளோ அசிங்கமாக இருக்கான்னு சொல்லலாம்.
அதுதான் நீங்கள் போய் பார்க்குறதால அது ஒரு அக்கறையோடு பார்க்க போகிறீங்க, இதில் பிரச்சனை வராதுங்கிறத ஒரு ஃபோன் செய்தி மூலமே கணிச்சிட்டார். ம். ஆ, ஆ.
அதெல்லாம் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஆ ஆமாம், சொல்ல மாட்டார் தெரியுது.
ராஜேஷ் சொல்ல மாட்டாருன்னு தெரியுது அவருக்கு.
அப்புறம் வந்து ஒரு நாள் பார்த்தேன், ஏன் சாவித்திரிலாம் போய் பார்க்குறியா அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் ஃபேன் இல்லை, அதான் பார்க்குறேன். அது மாதிரி வேலை தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கியா, நான் அது நடிக்கிறதெல்லாம் போச்சு அப்படின்னு. அப்புறம் அவர் ஏஎம் ராஜாவுக்கு ஒரு பாராட்டு விழா எடுத்து, அதுக்கு வந்து இறந்து விட்டார் ராஜா. அவருக்கு எடுத்துட்டு அவருக்கு ஒரு 50,000 ரூபா பணமுடிப்பு தந்தார் டாக்டர் கலைஞர். கலைஞரும் ஜெமினி கணேசன் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெண்டு பேரும்.
சரி, சரிங்க சார்.
4 வயசு மூத்த ஒரு ஜெமினி கணேசன் கலைஞரை விட.
ம், ம்.
ரெண்டு பேரும் உட்காந்து நல்ல, அது ஒரு பெரிய சுவாரஸ்யம், தனி கதை அது.
இது என்னால் கேட்காம இருக்க முடியல சார். தொடர்பு வர்றதால நடிகர் திலகம்னு படம் மகா நடின்னு வந்தது பார்த்தீங்கன்னா தெலுங்கில், அது வந்து தமிழில் டப்பாய் வந்தது. அதில் வந்து சாவித்திரி மிகப்பெரிய நடிகை தான். ஆனால் திட்டமிட்டு ஜெமினியை ரொம்ப மோசமாக காமிச்சிருந்தாங்கன்னு ஒரு கருத்து வந்தது. இதுக்கு பதில் சொல்ல உங்களை விட சரியான ஆள் யார் இருக்க முடியும்?
இல்லை, உண்மைதான். அது வந்து ஜெமினி மாமா பொறுத்தவரையில் அவர் வந்து ஏற்கனவே 2 கல்யாணம் பண்ணவர்ல, ஏற்கனவே பாப்ஜி அம்மாவும் அடுத்து இவங்க ரேகா அம்மா, புஷ்பவல்லி அம்மா, அவர் கல்யாணம் பண்ணவர்.
ம். ஆமாம், புஷ்பவல்லி.
மூணாவது கல்யாணம் இந்த அம்மா ஏன் பண்ணுறாங்க?
ம்.
ரெண்டாவது அவர் அழகன், அவர் ஒரு காதல் மன்னன், நிஜ வாழ்க்கையிலையும் காதல் மன்னன், சினிமாலையும் காதல் மன்னன் எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி சாவித்திரி மாமாவில் தான் தப்பு. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் did for டேட்டுன்னு சொல்லி அவர் பண்ணாது.
அது வந்தது.
அதில் சாவித்திரி மாமாவில் தான் கொஞ்சம் அதிக குற்றங்கள் இருக்குது.
ஆனால் அந்த படத்தில் வந்து ஜெமினியை முழுக்க முழுக்க வில்லன் மாதிரியும் ரொம்ப சில்லியாகவும் சாவித்திரியை மிக ஏதோ குறையே இல்லாத மனுஷியாகவும் காமிச்சு.
ஆமாம், அது ரொம்ப அது காரணம். அது வந்து நம்மளை மாதிரி ஆட்களை 4 பேரை உட்கார வச்சு கதை டிஸ்கஷனில் விட்டுருந்தா இன்னும் நிறைய சீனும் கிடச்சிருக்கும்.
ம். ஆமாம்,
ரொம்ப கரெக்டாக அதை, அதாவது யாரையுமே தூக்கியோ தாக்கியோ செய்யக்கூடாது, இயற்கையாக அதில் என்ன நடந்தது, ஆக்சுவலாக நடந்தது என்ன அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி காமிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
இல்லாமல் அது மாதிரி போயிருக்கலாம் நல்லா.
ஆமாம்.
உங்கள் குடும்பம், உங்கள் தலைவர், நம்ம தலைவர் எம்ஜிஆர் குடும்பம் ரெண்டு பேரும் நிற்கிற
ம்.
அது வந்து என்னுடைய கிரகப்பிரவேசத்துக்கு 1987 ஜனவரி 16ஆம் தேதி ஒரு வீடு கட்டி அது கிரகப்பிரவேசம் வச்சேன். இது என்ன அப்படின்னா கதை, என்னுடைய 11 வயசில் மன்னாதி மன்னன் படம் பார்த்துட்டு வந்தேன். அப்போ மன்னாதி மன்னன் படம் பார்த்துட்டு வரும்போது என்னமோ என்ன அறியாமல் ஒரு உள்ளே இருந்து ஒரு ஆத்மா மாதிரி பேசுவோம்ல, ஏய் எம்ஜிஆர் என் வீட்டுக்கு வருவார்ரா அப்படின்னு.
ஓ, ஊரில்
11 வயசில் ஊரில் எல்லாம் சிரித்தாங்க, நல்லா ஜோக் அடிக்கிறான்னு. மறுபடியும் அதை ரீகன்ஃபார்ம் பண்ணது எனக்கு 15 வயசில் திருப்பி சொன்னேன், எம்ஜிஆர்லாம் என் வீட்டு கல்யாணத்துக்கு எனக்கு வீட்டுக்கெல்லாம் வருவார் அப்படின்னு. கிரகப்பிரவேசம்னு சொல்ல, என் வீட்டுக்கு வருவார் எம்ஜிஆர்னு நான் அறியாமல் சொல்லிட்டேன். அதை நிரூபிக்கிறதுக்கு 38 வயசாச்சு.
ஆயிடுச்சு,
11 வயசுலேருந்து 27 வருஷத்துக்கு அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் வந்தாங்க.
27 வருஷம் ஆச்சு.
வந்து அது ஏடுல நாடி ஜோடத்துலாம் வந்தது. அதாவது வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் எனக்கு போன பிரிவிலே லிங்க்கு.
ஓ,
ஆமாம், அதெல்லாம் சொன்னாங்க. நம்பாதவங்க அதை பற்றி கவலை இல்லை.
இல்லை அது கண்டிப்பாக
நான் வந்து வேணும்னு சொல்லலை, ஏட்டில் படித்தேன். உன் வீட்டுக்கு வந்து குத்துவிளக்கு ஏற்றி வைப்பார், இது நாட்டை ஆளும் அரசனுக்கு ஒப்பானவன் ராமச்சந்திரன், அவன் மனைவி அவன் பாரியாள் ஜானகி என்பவனும் வந்து குத்துவிளக்கு ஏற்றி வைப்பான்னு சொன்னாங்க. அது மாதிரி குத்துவிளக்கு ஏற்றி வச்சார்.
தேட்டரில் நடந்தது. பாரு, முதல்ல உங்களை வந்து ஒரு கதாநாயகனாக பார்த்த அன்னைக்கு வித்தியாசமான பரபரப்பான படம் கன்னி பருவத்திலே.
ஆமாம், அது எனக்கு வந்து இதுக்கு முதல்ல ஒருத்தரை செலக்ட் பண்ணாங்க, விஜயகாந்த் சாரை கூட செலக்ட் பண்ணாங்க.
ஓ
அப்புறம் இன்னொருத்தர் நல்ல பிரகாஷ்ராஜ் மாதிரி இருந்தார் ஒருத்தர், அவரை செலக்ட் பண்ணிட்டாங்க, என்னை விட்டுட்டாங்க. நான் 2 நாளாக அழுதுகிட்டு இருந்தேன்.
ஓ
அப்புறம் பார்த்தா அவருக்கு அசோக் லேலண்டில் வேலை கிடச்சிருச்சுன்னு வந்து சொல்லிட்டு போனார், எனக்கு வேலை கிடச்சிருச்சுன்னார். வேலை கிடைக்குதுன்னு சொல்லும்போது நான் அங்கே தான் இருக்கேன்.
ஓ
இந்த பையன் தான் ஹீரோங்கிறாங்க. அப்படியே அவனை பார்க்குறேன், என்னடா இவனுக்கு நம்மளை விட உயரம் தானே, வடிவேல் மாதிரி உயரம் ஒரு படி கூட, வேறு என்ன எல்லாம் ஒன்று தானே, என் நேரத்தை விட கொஞ்சம் கம்மி அந்த பையன்.
ம்
என்னடா இப்படி இருக்கானே, இவனை செலக்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஆனால் அவன் என்ன வந்திருக்கான்னா அந்த ஆள் சொல்ல வந்திருக்காப்புல. நான் அது எவன் சொல்ல வருவான், சொல்லவே வரமாட்டான்.
ஆ, அது ஒரு பெருந்தன்மை.
சார் வேணாங்க நான் வரல, எனக்கு அசோக் லேலண்டில் வேலை கிடச்சிச்சு. யாரோ சரிங்க திருப்பி விட்டாங்க. சரி ஓகே, அது நமக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு. இது கீழே படுத்துக்கிட்டு அழுகிறது. எங்கள் மாமா ஒருத்தர் இருந்தார், அவர் மிஸ்டர் மார்டின், இப்போ இல்லை அவர் தான் சொன்னார், படுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அழுத ஆடியன்ஸு ஏற்றுக்க மாட்டாங்கய்யா, உன்னை என்னமோ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டார்.
ஓ ஓ ஓ பரவாயில்ல.
ஆமாம், உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தால் யார் பார்ப்பா, ஏன்டா நாங்களே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு படம் பார்த்துக்கு வரும்போது உட்காந்து அழுதுகிட்டு நாங்கள் உள்ளே ஓந்தல்ல தாங்களே அப்படின்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாக வெளியே உள்ள தொல்லை தாங்க முடியாமல் தான் சினிமாவுக்கு வரோம் தாங்க. அதே படத்தில் ஒரு அற்புதமான ஸ்டில்.
ஆமாம், இது இந்த கரடியோட ஃபைட் பண்ணிட்டு வந்து கரடி ஃபைட் எடுக்கலாம்னு சொன்னார் இவர், நம்ம புலிக்குடி கோவிந்தராஜை வச்சு.
ம்
அது என்னன்னு தெரில, அதுக்கு செலவாகுமா என்னன்னு தெரில, விட்டுட்டார். எஃபெக்டை போட்டார்.
ஓ
காரணத்தை காமிக்கலை, சும்மா ஒரு கரடி வந்துச்சு அதை ஏற்று சண்டை போட்டார் அப்படி சட்டையெல்லாம் கிழிஞ்சு போயிடும். அதெல்லாம் வச்சு ஒரு கன்சோலிங் சாங் பாடினாங்க.
ஓகே.
பட்டு வண்ண ரோசாவான்.
பட்டுவண்ணன்.
வடிவுக்கரசி ஒரு அருமையான நடிகை, நல்ல உயரம், ரொம்ப நல்லா இருந்தாங்க. அவங்க வந்து டப்பிங் சென்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். டைலாக்லாம் குயிக்காக மனப்பாடம் பண்ணுவாங்க.
ஓ ஓ.
எனக்கு அந்த சக்தியெல்லாம் இல்லை. என்னதான் நினைவாற்றல் எனக்கு இருந்தாலும் அது வந்து இவ்வளோ தூரம் குயிக்காக ஒரு 2-3 பேஜை பார்த்தோன்னு சொல்கிறதெல்லாம் அவங்க சிவாஜி அண்ணன் மாதிரி, சிவகுமார் அண்ணன் மாதிரி, மேஜர் சார் மாதிரி சொல்லக்கூடிய ஒரு திறமை உள்ளவங்க அவங்க.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களும் நீங்களும் இருக்கிற ஒரு படத்தோட ஸ்டில்லு.
ஆமாம் ஆமாம். இது வந்து சந்தோஷ கனவுகள்னு ஒரு படம்.
ஓ
அது வந்து ஆர்சி சக்தி தான் டைரக்ஷன். எஸ் எஸ் சந்திரன், நான் 3 பேரும். எஸ் எஸ் சந்திரன் ஒரு நல்ல மனிதர். சும்மா வெளிப்படையாக எல்லாரையும் அடித்து பேசுவார் ஒழிய நல்ல மனிதர் அவர். அவர் வந்து பர்மா ரிப்பேட்ரியேட்டு, பர்மாலேருந்து வந்தவர்.
ஓ, அப்படியா சார்? ஓ ஓ
சொந்த ஒரு சிவகங்கை பக்கத்தில். நல்ல தமாஷா பேசுவார், எப்போ பார்த்தாலும் விட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பார். அப்புறம் மிக நல்ல மனிதர். அது நாங்கள் ஒரு படம் நாய்க்கு பண்ணோம், தாமரை ஏதோ ஒரு படம், மேட்டூர் ஷூட்டிங். அப்போ இருக்கும்போது ராஜேஷ் வாங்க தண்ணி, ஏன்னா அவர் மகனையும் பாரு, எல்லாத்தையும் எல்லாரும் மாமாம்பாங்க, நான் மட்டும் அப்பாமே. ஏன்னா ஒரு படத்தில் எனக்கு அப்பாவை நடித்தார்.
ஓ, சரிங்க சார்.
அப்போ அப்பா நான் மகனே ராத்திரி வாங்க எல்லாம் உண்டு அப்படின்னாரு. நான் குடிக்க மாட்டேங்கன்னு. சும்மா சொல்லாதீங்க மகனே, இன்றைக்கின்னு கொஞ்சம் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கறி வறுத்த கறியெல்லாம் எடுத்து வைக்கிறேன்னாரு. அப்போ நான் கறியும் சாப்பிட மாட்டேன். அந்த எவ்வளோ சொல்லிட்டு வந்து ஷூட்டிங்கை விட்டு 2 மணிக்கு வர்றேன். ஷூட்டிங்கை விட்டு 2 மணிக்கு வர்றேன். வந்து அப்படியே வந்து காரில் இறங்கி டயர்டாக வந்து ரூம் பக்கம் பார்க்குறேன், லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓ.
லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, பாட்டில் இருக்குது, 2 கிளாஸ் இருக்குது, அங்கே பிரியாணி பொட்டலம், வறுத்த கறியெல்லாம் இருக்குது. இந்த தூங்கிட்டு இருக்கார் சார், உட்காந்து ஏன் உட்காந்துருக்கார் சார் 2 மணி.
ம். உங்களுக்காக உட்காந்துருக்காரு. அதான்.
அப்புறம் போய் இந்த பாருங்க, தயவுசெய்து சொல்கிறேன், நான் சாப்பிட மாட்டேன், நல்ல மாதிரி நடிக்கலை, உண்மையிலேயே சாப்பிட மாட்டேன். எனக்கு நான் ஒரு சபதமே எடுத்திருக்கேன். எங்கள் மாமா எங்கள் அத்தையை அடித்தாங்க, தண்ணியை போட்டுட்டு வந்து.
ஓ, குடிச்சிட்டாரு.
அதனால நான் சின்ன சைல்டுஹுட் ட்ராஜடி, சைல்டுஹுட் ஸ்டிக்மா அப்படின்னு சொல்லிட்டு வறுத்தகறி மட்டும் பரவாயில்ல ஒரு நாளைக்கு தின்னான்னு நீ சாப்பிட்டுட்டு பாட்டில் கொடுத்துட்டேன்.
ஓ.
என்னமோ பேட் 69 பிளாக் அண்ட் ஒயிட் அது ஒரு பாட்டில், நல்ல பேர் மறந்துட்டேன் பாருங்கள் அது.
ம்.
அதனால் அப்படி ஒரு அற்புதமான மனிதன் சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் என்னடா லைட் எரியுதுன்னு சொல்லி ரூமில் எட்டி பார்த்தா இந்த
உட்காந்துருக்காரு பாரு.
அப்படின்னு பாட்டில் எங்கே இருக்குது, அது மேலே போய் மோதுற மாதிரி.
அந்த போதையிலையும் தூக்கத்திலையும் உட்காந்துருக்காருன்னா உங்களை இது பண்ணுங்கிற அந்த உள்ளுக்குள்ள அந்த மனசுல இருந்திருக்கு பார்த்தீங்க.
நான் ரொம்ப ஆமாம். இன்னொன்று ஒரு நாள் சொன்னார், எம்ஜிஆரையும் கலைஞர் சிவாஜி 3 பேரையுமே ஒரே நேரத்தில் பழக்கம் வச்சுருந்த ஆள் நீதாயா.
ம்.
அதையும் கலைஞர் எம்ஜிஆரும் உன் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தார், வீட்டுக்கு வந்தாங்க. எனக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்கல. நான் கூட திமுகவில் ரொம்ப நாள் இருந்தேன். ஆனால் உனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிதியா, நீ மிகப்பெரிய ஆளியா அப்படின்னு எனக்கு பாராட்டினார்.
ஆ சரி.
விஜயகாந்த் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பார், ரொம்ப ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மையில் ரொம்ப உண்டு. யாரையும் உள்ளுக்குள்ளே வச்செல்லாம் எதுவும் பேச மாட்டார் விஜயகாந்த் சார்.
விஜயகாந்த் சார் சொல்லுங்க.
அது மாதிரி அப்புறம் 2 பேரும் நடிக்கும்போது அந்த சந்தோஷ கனவுகள், சிவந்த கண்கள்னு அது 2 படம் நடித்தேன். சிவந்த கண்கள் இந்த மாதிரி 2-3 படம் நடித்தேன். இப்போ கடைசி ஒரு 6-7 படம் நடித்தோம். தர்மதுரையெல்லாம் நடித்தேன். அப்போ நல்ல டைப்பு. நான் மொத அவரை பார்க்கும்போது அவருடைய பிஹேவியர் எப்படி இருந்துச்சோ அதே பிஹேவியர் ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் வரை அவருடைய இந்த வந்து அதனால் கல்யாணத்தில் நாங்கள் ரொம்ப சொன்னோம், நிறைய அட்வைஸ்லாம் பண்ணுவேன், இப்படி கேட்டுக்குவாப்புல இப்படின்னு. அப்புறம் இந்த கல்யாணத்துக்கெலாம் நாங்கள் போனோம். கலைஞர் தலைமையில் தான் நடந்துச்சு.
நடந்தது
மிக நல்ல மனிதர், எல்லாருக்கும் சாப்பிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு செலவு பண்ணுவார் நிறையா. எம்ஜிஆர் அவருடைய பாதிப்பு ரொம்ப, அது ராவுத்தர் வேறு அதை ரொம்ப சொல்லி கொடுத்தாரு.
பாதிப்பு. கண்டிப்பாக.
எப்போவுமே மக்கள்கிட்ட நம்ம சம்பாதிக்கிறதுல 1/10 1/4 நம்ம வந்து இதுக்கு மக்கள்கிட்ட போனோம், அவங்ககிட்ட தான் சம்பாதிச்சோம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அது மாதிரி ரொம்ப நல்ல டைப்பு, நல்லா ஃபைட் பண்ணுவார்.
ஆமாம்,
அவரும் விஜயகாந்த் சாரும் 3 பக்க டைலாகையும் 2 நிமிஷத்தில் சொல்லிடுவார்.
சொல்லிடுவார். ஓ
எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுவேன் அப்படின்னு. அப்புறம் அந்த அவார்டு கொடுக்கறதுக்காக என்ன சொன்னாங்க, அவரை சொன்னாங்க விஜயகாந்த் சாரை. அப்போ என் காது படவே சொல்கிறாரு, நான் நிற்கிறதே அவருக்கு தெரியாது, ரூம்லேருந்து வெளியே வர்றேன். அப்போ அந்த மாதிரி என்னையெல்லாம் ஏன்ப்பா போடுறீங்க, ராஜேஷ் ரேவதியெல்லாம் போடுங்க, அவங்க தான் ஆங்கில படம்லாம் பார்த்து நிறையா ஒரு படத்தை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னார்.
ஓ
ரொம்ப திறமைசாலி இதில் விஜயகாந்த். என்னன்னா 4 ஸ்டேட்டும் அத்துப்படி அவருக்கு, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் 4 பேர்.
ஓ
ஏன்னா அரிசி வியாபாரம் பண்ணார். ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் எவன்
குடும்பம் வந்து வேற தெலுங்கு பேசுகிற குடும்பம் தான் அடிப்படையில்.
அவங்க தெலுங்கு தான், அதில் சந்தேகமே இல்லை.
ஆமாம் ஆமாம்
அது தெலுங்கு. அவங்க அப்பா கொஞ்சம் அழகர்சாமி நாயுடுன்னு அவர் கொஞ்சம் ரைஸ் மில்லாம் வச்சுருந்தாங்க.
ஆமாம் சார். ஆமாம்
அவங்க ஊர்லேயெல்லாம் அவங்க சாதாரண குடும்பம் தான் இருந்தாங்க, குடும்பமாக தான் இருந்தாங்க.
ஆமாம்
அதுக்கு மதுரை வந்து அந்த இதெல்லாம் வச்சு அவங்க பெரிய ஆளானாங்க. 10th standard படிக்கும்போதே motor cycle, minor chain, புல்லட்டு அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்த பையன் நல்லா
ஆமாம். நீங்கள் சொல்கிற மாதிரி 4 மொழி பேச தெரிஞ்சு.
சார் 4 மொழி மற்றும் தெலுங்கெல்லாம் ஒரு தாய்மொழி, 4 மொழி படங்களும் தெரியும். ஒவ்வொரு ஊர்லேயும் பெரிய மனுஷன் யார், என்ன ஊர் எல்லாம் டீட்டெயிலாக தெரியும் சார். டூரிங் டாய்ஸ் கூட விடாமல் படம் பார்த்துருக்கார். என்கிட்ட ஒரு நாள் சொன்னார், அசந்துட்டேன். ஒவ்வொரு ஊரையும் சொல்லும்போது அந்த ஊர் பெரிய மனுஷனை டக்குன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு நல்ல
ஆனால் அவர்கிட்ட வியந்த விஷயம் இவ்வளோ தெரிஞ்சும் சார், தமிழில் மட்டும்தான் நடிப்பேன்னு கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்த நடிகர் சார்.
ஆமாம் இருந்தார். அது ஒரு பெரிய நீங்கள் சொன்ன விஷயம் நான் மறந்துட்டேன், நான் அதை மறந்துட்டேன்.
பெரிய ஆமாம், பெரிய விஷயம் அது பார்த்தீங்கன்னா.
ம் ம்
ஏன்னா அவருக்கு அவர் தாய்மொழி தெலுங்கு, அவர் நினச்சா ஈஸியாக போயிருந்திருக்கலாம், மற்ற மொழிகளுக்கு போயிருந்திருக்கலாம்.
ம் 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 ஆமாம் ஆமாம் அதில் ஆமாம் கடைசி வரைக்கும் இருந்தார்.
நம்ம இது மண், இந்த மண் என்னுடைய மண், என்ன நடிகனாக்குன இந்த மண் கடைசி வரைக்கும் அதுக்கு உண்மையாக இருந்தது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் பார்த்தீங்கன்னா சார்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
தலைவர் கலைஞரும் நீங்களும் இருக்கீங்க.
ம் அது என்ன அப்படின்னா, அவர் இதுக்காக போய் ஒரு டொனேஷன் ஒன்று கொடுக்க போனேன். அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தார் அப்போ.
சற்று முன்பு வரை நீங்கள் பாராட்டி பேசின விஜயகாந்த் சாரும் நீங்களும் இந்த புகைப்படத்தில் இருக்கீங்க.
ஆமாம், இது என்னன்னா அப்போ கட்சி ஆரம்பித்த புதுசோ ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு அது மட்டும் ஞாபகம் இல்லை. நானே ஒரு ஷீல்டு செஞ்சு கொண்டு போய் அவரை வந்து பாராட்டி ஒரு பொன்னாடை போத்திட்டு வந்தேன். அது ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆமாம்
மறுபடியும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபோட்டோவாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்களும் ஸ்ரீதேவி மேடமும்.
அது என்னன்னா அவங்க பர்த்டே வந்து சொன்னேன்ல, 1963 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி சாயந்தரம் 5:25 ஒரு இது என்ன கடகலக்கணம் ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம் அது மாதிரி இருந்தாங்க.
ஓ, அநேகமாக ருதுவான ஜாதகம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அவங்க அப்போ வந்து அவங்க பர்த்டே எடுத்தது, இதுதான் கடைசி பர்த்டே.
ஓ, சரி சரி.
இதுக்கப்புறம் நான் சந்திக்கலை.
சந்திக்கலப்பா
அதுக்கப்புறம் அவங்க அம்மா சுகம்லாம் இறந்தாங்க. இறந்ததுக்கு பிறகு அவங்க கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டாங்க பாம்பே. நான் இறந்த பிறகு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் தான் இந்த இரங்கல் உரையிலே பேசினேன்.
பேசுனீங்க.
ஆமாம்.
சார், ஹோம் டூர்னு வந்தோம், ஒரு உலக டூருக்கே நீங்கள் அழைச்சிட்டு போயிட்டீங்க.
ம் உலகட்டு
சொன்ன தகவல் விஷயம்
சார் உங்களுக்கு நிறைய தெரியுது சார், சும்மா அடக்கி வாசிக்கிறீங்க.
நன்றி சார். நீங்கள் சொல்லும்போது நான் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, ரொம்ப இல்லை இல்லை, உண்மையிலேயே பெரிய நல்ல நினைவாற்றல் பார்த்தேன் நிறைய விஷயங்கள்.
பார்த்தீங்கன்னா அந்த நன்றி சார். அந்த அளவுக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பேசி கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
ரொம்ப நன்றி சார். இந்த நிகழ்ச்சியை நாங்கள் மறக்க மாட்டோம், நான் மறக்க மாட்டேன்.
ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தார் கௌரி சங்கர் இந்தியா கிளிட்ஸ்ன்னு சொல்லி. இது ஏறக்குறைய என்னுடைய பயோகிராஃபி மாதிரி ஆகிப்போச்சு.
ஆகிப்போச்சு.
ஆமாம், இன்னும் நிறையா இருக்குது ஃபோட்டோஸு, நிறையா வாழ்க்கையில் நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்,
அதெல்லாம் வந்து மறுபடியும் சந்திப்போம். அவர் விருப்பப்பட்டால், இந்தியா கிளிட்ஸ் விருப்பப்பட்டால் மறுபடியும் சந்திப்போம்.
நிச்சயமாக சந்திப்போம் சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.